3 நாள் பயணமாக இலங்கை சென்றுள்ள பிரதமர் மோடி இன்று மாலை அந்நாட்டு அதிபர் அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்து பேச உள்ளார். இந்த பேச்சுவார்த்தையில் 8 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தாய்லாந்து பயணத்தை முடித்துக் கொண்டு இலங்கை தலைநகர் கொழும்பு சென்ற பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு அமைச்சர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு இலங்கை சென்றுள்ள மோடி இந்திய நிதி உதவியுடன் திருகோணமலை மாவட்டம் சம்பூரில் அமைக்கப்பட்டுள்ள சோலார் மின் நிலையத்தை திறந்து வைக்கிறார். அதைத் தொடர்ந்து இன்று மாலை அந்நாட்டு அதிபர் அனுரகுமார திசநாயக்கவை மோடி சந்தித்து பேச உள்ளார். இந்த சந்திப்பில் எரிசக்தி, வர்த்தகம், தகவல் தொடர்பு, நவீனமயமாக்கல் மற்றும் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இருநாட்டு வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது. மேலும் இந்தியா இலங்கை இடையே 8 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி திரிகோணமலையை எரிசக்தி மையமாக மேம்படுத்துவது தொடர்பான ஒப்பந்தம், பாதுகாப்புத் துறையில் பயிற்சி திட்டங்கள் மற்றும் சில உபகரணங்களை வழங்குவது தொடர்பான ஒப்பந்தம், சுகாதாரத்துறையில் ஒத்துழைப்பு, கிழக்கு மாகாணத்தில் மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில் அந்நாட்டுடனான உறவுகளை வலுப்படுத்த இந்தியா இதுபோன்ற ஒப்பந்தங்களை மேற்கொள்ள இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே பிரதமர் மோடியின் இலங்கை பயணத்தில் மீனவர்கள் பிரச்சினையின் முக்கிய அம்சங்களை விரிவாக ஆலோசிக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.